வர இருக்கிற காலம் முழுக்க வெயில் காலம். இந்த வெயில் காலத்திற்கான குடலுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரிகளை மிகச்சிறப்பாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பானம் நீராகாரம். ரொம்ப எளிதாக முந்தின நாள் சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு மறுநாள் காலையில் நல்லா பிசைஞ்சு அதில் கொஞ்சம் மோர் விட்டு கொஞ்சம் துளி உப்பு போட்டு காலையில் காலை உணவு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது ஒரு கப் 1.5 கப் அந்த நீராகாரம். முதல்ல அதை சொன்னப்போ இந்த பழங்கஞ்சிலாம் யாரோ சாப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய National Institute of Food Process Management, Stanley மருத்துவக் கல்லூரி 2 பேரும் ஆய்ந்து அறிந்து சொல்லியிருக்காங்க, அந்த நீராகாரம் என்பது குடலுக்குள் இருக்கக்கூடிய பல்வேறு நுண்ணுயிர்களுக்கும் நல்லது. இந்த irritable bowel syndrome, inflammatory bowel disease மாதிரியான நோய்களுக்கு மிக மிக சிறப்பானது. எல்லாவற்றிற்கும் மேலாக சித்த மருத்துவத்தில் பித்தத்தை, உடல் சூட்டை தணிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மருந்தாக பரிந்துரைக்கப்படுவது அந்த நீரா.